பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவிகள் மற்றும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வழங்கிய கல்வி நிதி உதவி. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்கள் நல பணிகளை செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கல்வியில் சிறந்து விளங்கி தொடர் கல்வி பயில வறுமையான பொருளாதார சூழ்நிலையில் தவித்து வரும் மாணவ மாணவிகளுக்கு வருடந்தோறும் கல்வி உதவித்தொகைகளை வழங்கி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கோவை வெள்ளலூர் நேதாஜி வீதியில் வசிக்கும் அன்பு சகோதரர் திரு மணி அவர்கள் மனைவியை இழந்து கடுமையான பொருளாதார சிரமங்களுடன் இரு பிள்ளைகள் V எம் தருண் பனிரெண்டாம் வகுப்பு முடித்த மாற்றுத்திறனாளி மாணவன், எஸ் எம் மிதுன் பத்தாம் வகுப்பு மாணவர் உடன் வறுமையான சூழ்நிலையில் வசித்து வருகின்றனர். மூத்த மகன் வி எம் தருண் அவர்கள் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டு கற்றல் குறைபாடுகளுடன் கல்வி பயின்று பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் வெற்றி பெற்று கல்லூரியில் சேர்வதற்கு பணமும் இன்றி தவித்த நிலையில் கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் அவர்கள் ஐந்தாயிரம் ரூபாய் காசோலியாக வழங்கி உதவினார்கள். மேலும் இரண்டு மாணவர்களின் தொடர் கல்வி பயில்வதற்கு உண்டான அனைத்து உதவிகளையும் வழங்கிட உத்தரவாதம் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் ஸ்ரீ செந்தில்குமரன் அசோசியேட்ஸ் நிறுவனர் திரு சுரேஷ்குமார் அவர்களும் கலந்து கொண்டு உதவினார்கள். மேலும் கோவை ராமநாதபுரம் நீர் மணியகாரர் வீதி செல்லப்ப கோனார் தோட்டம் பகுதியில் வசிக்கும் திருமதி கவிதா அவர்களின் கணவனை இழந்து தனது மகன் நாகராஜுடன் வறுமையான சூழ்நிலையில் வசித்து வருகின்றார். பத்தாம் வகுப்பு பயிலும் நாகராஜ் அவர்களின் கல்வி செலவிற்காக போராடி வரும் வறுமையான சூழ்நிலை அறிந்து திருமதி கவிதா அவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் காசோலியாக வழங்கி உதவியதுடன் அவரது பிள்ளை நாகராஜ் அவர்களின் தொடர் கல்விக்கும் உதவிட உத்தரவாதம் வழங்கியது பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை. அனைவருக்கும் கல்வி அதுவே நம் லட்சியம் எனும் கொள்கை முழக்கத்தோடு கல்வி சேவையாற்றி வரும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சேவைகளை உதவிகளை பெற்றுக்கொண்ட தாய் தந்தையர் மனதார வாழ்த்தினார்கள்.
அன்பு வணக்கம். அனைவருக்கும் கல்வி அதுவே நமது லட்சியம் என்கின்ற கொள்கை நோக்கோடு பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை பல்வேறு கல்வி சார்ந்த பணிகளை தொடர்ந்து பல வருடமாக செஞ்சுட்டு இருக்கிறோம். அதில் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்து கோவை ராமநாதபுரம் பகுதியில் நீர் மணியகாரர் வீதியில் தோட்டம்ங்கிற பகுதியில் வசிச்சுட்டு இருக்கிறாங்க நமது அன்பு அக்கா கவிதா அக்கா அவர்கள், அவருடைய அன்பு மகன் திரு நாகராஜ் அவர்கள், அன்பு அவங்களுடைய பாட்டி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அம்மா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் மைக்கேல் ஸ்கூலில் வந்து டென்த்து வந்து படிச்சுட்டு இருக்கா. அப்படி இந்த வருஷம் டென்த்து போகிறீங்க இல்லையா, டென்த்து வந்து போகிற அப்படி. நம்ம அக்கா வந்து என்னென்னா இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி இருக்க பொருளாதார சூழலில் இன்றைக்கி அவங்க அவங்க குழந்தைய படிக்க வைக்கிறது எல்லாத்துக்குமே இன்றைக்கி போராட்டம் தான். ஏன்னா அப்படி ஒரு போராட்டமான சூழல் தான் கல்வி இன்றைக்கி வியாபாரம் ஆயிருச்சு. இருந்தாலும் நம்ம அதுக்குண்டான போராட்டத்தில் நம்மளால் முடிந்த உதவிகளை நம்ம இருக்கிறவே செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே ஏன் நம்ம இவங்களுக்கு செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கவிதா அக்கா அவர்கள் வந்து தன்னுடைய க கணவரை திருமணம் முடிந்து இவர் இரண்டு மாத கை குழந்தையாக இருக்கும்போதே கணவரை இழந்து ஒரு தனி மனித போராட்ட வாழ்க்கையோடு தன்னுடைய தாய் தந்தையரோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவருடைய அப்பாவும் கடந்த காலத்தில் தவறுகிறாரு, அம்மாவும் இப்போ ஒரு பெரிய அரவணைப்பும், இவங்களும் பெரிய ஒரு படிப்போ இதோ இல்லாமல் இவங்க வந்து என்னென்னா கிடைக்கிற கூலி வேலைக்கு போகிறாங்க. எப்படின்னா வீட்டு வேலைக்கு இவங்க அந்த மஸ்கால்வளையம் பகுதியில் இருக்கிற ஒரு இடத்துல வந்து இந்த தாத்தா பாட்டிகள் எல்லாம் அந்த பெட் பேஷண்ட் இருக்கிற ஆளுகளை வந்து கூட இருந்து தங்குறது. இவங்க போனாங்கன்னா ஒரு மாதத்துக்கு அங்கே தான் தங்கி இருந்து பார்த்துட்டு வரணும். அந்த கேப்பில் இந்த இந்த பையனை வளர்த்துற முழு பொறுப்பு இந்த பாட்டி தான். அப்போ இவங்களுடைய வாழ்க்கை சூழல் எந்த மாதிரி ஒரு இருக்குன்னு ஒரு சூழல் பார்த்துங்க. இவங்களுக்கு வர்ற ஒரு சொற்பமான ஒரு பத்து பன்னெண்டாயிரம் வருமானத்தில் வீட்டு வாடகை கொடுத்து, வாடகை வந்து என்னென்னா இந்த வீடும் வந்து இவங்க வந்து பங்கஜாமில் காலனி அந்த வனபத்திரகாளியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிற அந்த வீட்டில் தான் குடியிருந்தாங்க. அது ஒரு ஸ்டேஜில் வந்து மழையால் வீடெல்லாம் பொலிவடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வீடு மாறி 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 இவங்களுக்கு வந்து ஒரு போக்கிடம் இல்லாமல் கிடைக்கிற இதில் வந்து வாடகையில் தங்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி வாழ்வாதாரமே போராட்டம்ங்கிற சூழலில் வாழும்போது இன்றைக்கி கல்விங்கிறது மிகப்பெரிய ஒரு பெரிய சொத்து. நான் என்ன கஷ்டப்பட்டாலும் என் பையனை ஒரு நல்ல இடத்துல நல்ல ஒரு உயர்வான இதில் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இது பண்ணுறாங்க. அதில் இந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை அணுகும்போது அன்னைக்கும் சொல்கிறது இன்றைக்கும் சொல்கிறது தான், பாரதமாக கொடுக்கறதுக்கு மனசு இருக்குது, ஆனால் கையில் பணம் தான் இல்லை. ஏன்னா நிறைய உதவிகள் செய்யணும். அதனால் எங்களால் முடிந்த உதவி சிறிய ஒரு ஐந்தாயிரம் வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து உங்களுடைய கல்விக்கு இதுக்கும் சிறப்பாக இருக்கும். இது மட்டுமல்ல, இதை இந்த வீடியோவை பார்க்கிற எல்லாத்துக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறது தான். ஏன்னா இவங்களுடைய சூழ்நிலையை பார்த்துருக்கலாம். நம்ம எல்லாருமே இன்றைக்கி போராடி நம்ம குழந்தை படிக்கிற சிரமம் என்று சொன்னாலும் இவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது இவங்க ஒரு மாத காலம் போய் தங்கி அங்கே இருந்து அந்த சம்பாத்தியத்தை கொண்டு வந்து இந்த பாட்டி இந்த பையன் இங்கே தனிமையில் வாழ்ந்து இப்படி ஒரு வாழ்க்கைங்கிறது உண்மையாலுமே கொடுமை. ஏன்னா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு தான் நம்ம வந்து ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கணும். இந்த பையன் இப்போ இன்றைக்கி டென்த்துனா இனி அடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இருக்குது, கல்லூரி இருக்குது, இது அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. இனி அது போக இந்த பள்ளி கட்டணம் இல்லாமல் இனி நோட்டு புத்தகங்கள் இருக்குது, அதெல்லாமே பார்க்கணும். நிறைய உதவிகள் இருக்குது. நம்ம எத்தனையோ விஷயம் செய்கிறோம். நம்ம உண்மையாலுமே கல்விக்கு செய்கிற அந்த உதவி தான் காலம் முழுக்க இருக்கும். உங்களை கையெடுத்து கேட்குறதெல்லாம் அதே தான். இந்த இதுலேயே இந்த அக்காவுடைய ஜிபே நம்பர், அந்த அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. இவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்கள் எது செய்யாட்டியும் இந்த பிள்ளையினுடைய படிப்புக்கு நீங்கள் செய்யணும். அது கண்டிப்பாக நம்மளுடைய ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை, இந்த கோவை மக்களினுடைய கடமை. கோவை மக்கள் இதயம் நேர்ந்த மக்கள். நாங்கள் கேட்ட எல்லா இதுக்கும் உதவிகள் செஞ்சிட்ருக்கிறீங்க. அந்த உதவி வந்து சேரும். தம்பி நாகராஜனுடைய கல்வி மலர வேண்டும். உதவுங்கள், மனிதநேயத்தை உயர்த்துங்கள்.
நான் ராமநாதபுரம் பகுதியிலிருந்து பேசுகிறேன். கவிதா. எங்கள் அம்மா பேர் சரஸ்வதி, என் பையன் பேர் நாகராஜ். டென்த்துக்கு போக போகிறான். அதுக்கு உதவி கேட்டு பாரத பாரத மாதா அறக்கட்டளை சார்பாக ஹெல்ப்பு கேட்டிருக்கேன். அவங்க செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. என் கணவர் இறந்து விட்டார். பையன் ரெண்டு மாதம் வயிற்றில் இருக்கையிலேயே கணவர் தவறிவிட்டார். அதை இருந்து எங்கள் அம்மா கூட இருந்து எங்கள் அம்மா தான் எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். வீட்டு வேலைக்கு போய் வர்ற வருமானத்தில் வாடகை கொடுத்து சாப்பிட்டு, அம்மா ஒரு பேஷண்ட்டு, அவங்களையும் பார்த்து பையனையும் படிக்க வச்சு கடந்த காலமாக ரொம்ப போராடி கொண்டிருக்கிறேன்.
எனக்கு ஒரு தேவராஜ் ஒரு சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த கல்விக்காகன்னு இல்லை, லாஸ்ட்டு கடைசி வரைக்கும் என் பையனுக்காக ஹெல்ப் செய்ய வேண்டும் என்று மனதார கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அக்கா பேசுனதை கேட்டோம். ஏன்னா அவங்க இதில் வந்து இன்றைக்கி எல்லாருமே தன்னுடைய மனசில் இருக்கிறத எல்லாத்தையும் மறைச்சிட்டு இன்றைக்கி அதுதான் சொல்கிறேனே, இன்றைக்கி எல்லோரும் வந்து இந்த மாதிரி வெளி உலகத்துக்கு இவங்கெல்லாம் வரணும். ஏன்னா இன்றைக்கி இப்போ எல்லாத்துக்கும் கஷ்டங்கள் இருக்கிறதா. இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், ஒரு க ஒரு கல்யாண கணவனை இரண்டு மாத வயிற்றில் கர்ப்பமாக இருக்கும்போது பிரிந்து கொண்டு அவரை இழந்து க ஒரு நிர்கதியான சூழலில் இன்றைக்கி வந்து தாய் தந்தையரோடு இருந்து இப்போ இவங்களையும் பார்த்துக்கிட்டு, ஏன்னா இவங்க நினச்சிருந்தா இன்றைக்கி இவங்களுக்கு உண்டான வாழ்க்கையை இது பண்ணியிருக்கலாம். எத்தனையோ ஆதரவற்ற இல்லங்களில் இன்றைக்கி இருக்கிற சூழல்லாம் அதுதான். ஏன்னா குழந்தை இது பண்ண தூக்கி போட்டு இன்னொரு கல்யாணம் மாறி போ பார்த்துட்டு இவங்க வாழ்க்கையுடைய, அதாவது என்ன சொல்கிறது, அவங்களோட சுகத்தை தேடிட்டுலாம் போயிருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் என்னுடைய பிள்ளை வாழ்வு மலர வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்காங்கன்னா இவங்க தான் புரட்சி பெண்கள். இந்த மாதிரி புரட்சி பெண்களை வந்து நம்ம போற்றி பாதுகாக்கணும். இவங்கள மாதிரி பெண்கள் தான் வெளி உலகத்துக்கு வரணும். இன்றைக்கி நிறைய விஷயம் என்ன தெரியுங்களா, நல்லது செய்கிற எதையுமே இந்த கையில் செஞ்சால் இந்த கை தெரியக்கூடாது. அப்படியே வச்சு வச்சு இன்றைக்கி எத்தனை பேர்த்துக்கு செய்ய முடியும்? இன்றைக்கி நாங்கள் பாரத மாதான்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கோன்னா எத்தனை உதவி, கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் இது அறுபத்தஞ்சாவது பேர். எங்களால் எதுவுமே செய்ய முடியல, எவ்வளோ செஞ்சு இது பண்ண முடியும்? அதில் இவங்க ரொம்ப கஷ்டமான சூழலாக இருக்கனால எங்கள் பங்குக்கு நாங்கள் வந்து கொடுத்துட்டது. இதை நாங்கள் ரொம்ப தூரம் எடுத்துகிட்டு போக முடியாது. கண்டிப்பாக கையெடுத்து கும்பிட்றது அதே தான். இந்த நாகராஜ் இந்த தம்பி கண்டிப்பாக வந்து வாழ்வு மலரணும். இந்த மாதிரி பசங்க தான் ஒரு உயர்ந்த லட்சியத்தை, ஒரு டாக்டராகவோ ஒரு வக்கீலோ ஏதோ ஒரு அவங்களோட ஆம்பிஷனுக்கு என்ன தோணுதோ அதை படித்து வரணும். அந்த இதுக்கு கையெடுத்து கும்பிட்ற உதவிகள் செய்து இந்த மனிதநேயத்தை உயர்த்துங்கள். பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேவை என்கின்ற விதையில் ஒவ்வொரு விஷயமா ப பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தோன்னா கோவை வெள்ளலூரில் நேதாஜி வீதி என்கிற பகுதியில் அன்பண்ணன் மணியண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். எல்லா மனிதருக்கும் ஒரு சிறப்பு இருக்கிற மாதிரி இவருக்கு ஒரு சிறப்பு இருக்குது. சோகமே சிறப்பு. எப்படின்னா வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷத்தையே அனுபவிக்கிற மனிதர்கள் மத்தியில் துன்பத்தை மட்டுமே அதாவது தோளில் சுமந்து இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதர். இவர் வந்து எங்களுக்கு எப்படி பழக்கம்னா முகநூல் மூலமாக வந்த உறவு தான். அப்படி ஒரு மிகப்பெரிய உறவு அந்த அண்ணா ஒரு ரெண்டு மூணு வருடமாக தான் பழக்கம். அவருக்கு வந்து ரெண்டு பசங்க இப்போது, விஎம் தருண் அப்புறம் விஎம் எஸ்எம் மிதுன். இவர் வந்து டென்த்து முடிச்சிருக்கா அப்படி, இவர் வந்து ப்ளஸ் டூ வந்து முடிச்சிருக்கா அப்படி. இதில் இவருக்கு என்ன துன்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்லா வாழ்ந்த மனிதன் சொல்லுவாங்க இல்லையா, நல்லா வாழ்ந்தவன் வந்து கீழே இறங்குனா அவனுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா வாழ்ந்த மனிதர் தான் தன்னுடைய அண்ணன்களை கொடுத்தாரு, தாய் தந்தையரை கொடுத்தாரு. கடைசியாக ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய மனைவியும் பறி கொடுத்துட்டாரு. இந்த ரெண்டு குழந்தைகளையும் வந்து இப்போ மிதுன் வந்து பிரச்சனையே இல்லை. இந்த விஎம் தருண் தருண் வந்துன்னா இயற்கை பிறவியிலே வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, அது மட்டும் இல்லாமல் ஒரு கற்றல் குறைபாடு உள்ள ஒரு மாற்றுத்திறனாளி. அவரை வந்து ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தால் எப்படி அவங்க வளர்த்திருப்பாங்கன்னு தெரியும். அதுவும் மனைவியும் இல்லாமல் இந்த காலத்தை சுமந்து கொண்டு இவரையும் வச்சுட்டு இந்த சமையல் பணியும் செஞ்சுட்டு இப்போ ஐம்பத்தஞ்சு வயசாகுது, வேலைக்கும் போக முடியல, இருந்தாலும் ஜீவனம் பண்ணணும்.
பக்கத்துலேயே ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸில் ஒரு செக்யூரிட்டி வேலை செஞ்சு படிக்க வச்சுட்டு இருக்காரு. இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ஏதோ ஒரு சாப்பாட்டுக்கும் கூட என்னோடய இதை வந்து ஒரு தமிழக அரசாங்கம் கொடுக்குற அந்த ரேஷன் சாப்பாடும் அதை வச்சு கூட வாழ்க்கையை ஓட்டிக்கலாம். ஆனால் என்னென்னா என் குழந்தைகளுடைய கல்வி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா பெரிய விஷயம், இன்றைக்கி மாற்றுத்திறனாளிக்கு நம்ம வந்து ஒரு வீல் சேர் கொடுக்குறதோ அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிக்கு கொடுக்கறது இதெல்லாமே நம்ம செஞ்சு செஞ்சுட்டு இருந்தாலும் இந்த குழந்தைய ஒரு மாற்றுத்திறனாளியே இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் வளர்த்திருக்கிறாங்க. கற்றல் குறைபாடு இல்லாமல் ஆசிரியர் துணையோடு இன்றைக்கி ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதி எவ்வளோ மார்க்குன்னா முந்நூற்றி இருபத்தொன்று மா மார்க் வந்து இப்போ வாங்கியிருக்கிறாரு.
முந்நூற்றி இருபத்தொன்று.
இவருக்கு இப்போ பக்கத்தில் ஒரு அங்கப்பா கல்லூரியில் ஒரு சீட்டு கிடச்சிருக்கு. அதை சேர்த்தறதுக்கு பண பற்றாக்குறைன்னு வரும்போது எங்களால் முடிந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை மனம் இருக்குது, நல்ல பணம் இல்லை, இருந்தாலும் எங்களுடைய பங்குக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாயை வந்து காணிக்கை கொடுத்துட்றோம். இது மட்டும் பத்தாது, இந்த வீடியோவை பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லணும், நிச்சயம் முன் வரணும். நாங்கள் எல்லா விஷயம் நிறைய உதவிகள் செய்கிறோம், அதுக்கு எல்லாருமே வந்து நாங்கள் உதவிகள் செய்யுங்கன்னு சொல்லி நிறைய கேட்போம். இந்த இந்த உதவி வந்து நம்ம வந்து கேட்குறோம். ஏன்னா ஒரு மாற்றுத்திறனாளியை மூளையில் ஒதுக்கி அவருடைய வாழ்க்கையை அதோட ஒரு வீல் சேரோட முடக்கிடாமல் இவங்க எப்படி இவ்வளோ தூரம் வளர்த்தி இந்த பையனை நார்மல் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி கல்லூரி படிக்கணுங்கிற அந்த ஆர்வத்தில் வந்திருக்கிற அப்படி இவர் படித்து நாளைக்கு இவர் ஒரு பெரிய பொறுப்பில் வந்தால் தான் அந்த மாற்றுத்திறனாளிங்கிற இதுலேருந்து இவர் விடுபட்டு வரணும். இவருக்கு தமிழக அரசு நாற்பத்தஞ்சு சதவீத கற்றல் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு இவர் போராடிட்டு வராரு. அதில் போராடி இவர் கண்டிப்பாக ஜெயிக்கணும். அதுக்கு எல்லாருமே நீங்கள் வந்து ஒரு உதவிகளை தாராளமாக மனம் உவந்து செய்யணும். ஒரு தனி மனிதன் தனி மனித போராட்டத்தோடு கூட மனைவியும் இல்லை, எந்த சொந்த பந்தம் இல்லாமல், அதாவது இந்த ரெண்டு பேர்த்துக்கு இவர் தந்தையாக இருக்கிறாரு, இந்த இந்த தந்தைக்கு இந்த ரெண்டு பேர் குழந்தை, இவங்க தான் இவங்களுடைய வாழ்க்கை. மொத்தமாக இந்த மூணு பேர்த்துக்குள்ளே வாழ்க்கையை முடிச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற இவருடைய வாழ்க்கை, இவருக்கு அப்புறம் இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை என்னன்னு கேட்குறாங்க. அவங்களோட பங்கு அந்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும். அது கோவை மக்கள் இந்த வீடியோ பார்க்குற நல்ல நல்ல இதயங்கள் நீங்கள்லாம் எங்கள் மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கையில் உறுதியோடு சொல்கிறோம். மண்ணில் மனிதநேயம் மலரட்டும், நம்மளுடைய வி எம் தருணுடைய வாழ்வு மலரட்டும். இந்த மாற்றுத்திறனாளி மாணவன் சாதனை மாணவனாக, ஒரு லட்சியம் மிகுந்த மாணவனாக நம்ம கொண்டு வர வேண்டியது நம்ம க கடமை. அதற்கு நீங்கள் அனைவரும் உதவ வேண்டும், மாற்றத்தை உருவாக்க வேண்டும். நன்றி.
என் பெயர் மணி. எனக்கு இரு மகன்கள், தருண், மிதுன். இரு மகன்களை வளர்த்து கொண்டிருக்கிறேன். என் மனைவி கடந்த ஏழு வருடமாக புற்றுநோயால், இரத்த புற்றுநோயால் அவதிப்பட்டு கடந்த ஒன்றரை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு காப்பாற்ற முடியாமல் தவறிவிட்டாள். ரெண்டு மகனையும் வச்சுட்டு நான் ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன். பெரிய மகன் தருண் வந்து மாற்றுத்திறனாளி. அவன் மாற்றுத்திறனாளி என்று காமிக்காமலேயே வளர்த்தி இன்று வரை பத்தாவது பன்னெண்டாவது அனைத்து மேல்நிலை கல்விகளையும் படிக்க வைத்து இன்று வந்து உயர்கல்விக்கு படிக்க நான் ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருக்கிறேன். பக்கத்தில் உள்ள அங்கப்பா காலேஜில் இவனுக்கு ஒரு சீட் கிடைத்துள்ளது.
சின்ன சிறிய மகன் மிதுன் வந்து பத்தாவது பாஸ் பண்ணிவிட்டு பதினொன்றாவது சேர்த்தறக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறேன். நான் தற்சமயம் பாரத மாதா கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் அண்ணன் கௌரி சங்கரன் உதவி உதவியுடன் இந்த ஐயாயிரம் ரூபா உதவித்தொகையை பெற்றுக்கொண்டேன். மிக்க நன்றி, மனமார்ந்த நன்றி. அவருக்கும் அவருடைய கூட ஒருங்கிணைந்து செயல்படும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை பார்த்து எனது மகனுக்கு வாழ்க்கை, எனக்கு பிறகு அவனோட வாழ்க்கைக்கு நீங்களெல்லாம் பார்த்து மனம் உவந்து உதவி என் மகனை நல்வழிப்படுத்தி நல்லா படிக்க வைத்து முன்னுக்கு கொண்டு வந்து அவனால் மற்ற குழந்தைகளுக்கு ஒரு உதவியாக இருக்க கே வேண்டி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன பேசினார், மாற்றம் ஒன்று தான் மாறாதது. உண்மையாலுமே கோவை மண் என்றைக்குமே ஒரு மனிதநேய மிக்க மண். இந்த இந்த உதவியிலும் கூட எங்களுடைய பழகுவதற்குரிய அன்பு நண்பர் செந்தில்குமரன் அசோசியேஷனுடைய நிறுவனர் திரு செந்தில்குமார் அவர்கள் தன்னுடைய பங்குக்கு ஒரு மூணாயிரம் வந்து கொடுத்தாரு. ஏன்னா அதை சேர்த்து தான் இந்த அமௌண்ட்டை வந்து கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி இனி இந்த வீடியோவை பார்க்க போகிற எல்லாருமே மனமும் வந்து இந்த சேவை செய்ய வருவீங்க அப்படிங்கிறத வந்து நிச்சயமாக சொல்லிக்கிறது. ஏன்னா உண்மையாலுமே எப்படி சொல்கிறது, எத்தனையோ உதவி செஞ்சாலும் கல்விக்கு செய்கிற உதவி வந்து ஈடே ஆகாது. அப்படி ஒரு அந்த கல்வி வந்து ஒரு மாற்றுத்திறனாளி அந்த மாற்றத்தை உண்டு பண்ணி ஒரு புதிய அவதாரம் எடுத்து வர்றதுக்கு நம்மளால் மு முடிந்த மனிதநேயத்தை இந்த மண்ணில் ம விதைப்போம். கண்டிப்பாக மலரட்டும் மனிதநேயம்.
ரொம்ப நன்றி, அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.